கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலையோர பகுதிகளில் பெய்த கனமழையால் மோதிரமலை குற்றியார் தரைப்பாலம் நீரில் மூழ்கியது. இதனால் மலை கிராம மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் வினீத் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் வினீத், எந்தெந்த பகுதி மக்கள் மழையால் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர், அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன?
வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலையோர பகுதிகளில் பல்வேறு மலை கிராமங்கள் உள்ளன. இங்கு ஆயிரக்கணக்கான பழங்குடி மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமங்களில் செல்ல கோதையார் அருகே உள்ள குற்றியார் தரைப்பாலம் மட்டுமே உள்ளது. இந்த வழியாக மட்டுமே அரசு பேருந்துகளும் தனியார் வாகனங்களும் நடந்தும் அத்தியாவசிய தேவைகளுக்கு மக்கள் ஊரை விட்டு நகரங்களுக்கு செல்ல முடியும். இப்பகுதிகளில் அடிக்கடி மழை பெய்யும் போது காற்றாற்று வெள்ளம் ஏற்படுவதாலும் கோதையார் நீர் மின் நிலையத்தில் இருந்து நீர் வெளியேற்றப்படும் நேரத்திலும் இந்த தரைப்பாலம் நீரில் மூழ்கி போக்குவரத்து துண்டிக்கப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கும் கூட வெளியே செல்ல முடியாமல் கிராமங்கள் உள்ளே முடங்கி வருகின்றனர். வெளியே சென்ற மக்கள் ஊருக்கு திரும்ப முடியாமலும் தவிப்பதும் வழக்கம். இந்த பகுதிகளில் உயர்மட்ட பாலம் அமைக்க மலைவாழ் மக்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் அங்கு பாலம் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தற்போது பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்ட காற்றாற்று வெள்ளத்தால் குற்றியார் தரைப்பாலம் நீரில் மூழ்கி போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. இதனால் மோதிரமலை, மாங்காமலை, லாமலை, குற்றியாறு, கல்லாறு, முடவன் பொற்றை, தச்சமலை உட்பட பல்வேறு மலையோர கிராமங்கள் உள்ள மலைவாழ் மக்கள் பாதிப்பு உள்ளாகி வருகின்றனர்.
உங்களுக்கு நன்றி வினீத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.